திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேதகிரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பதாவது திருப்பதிகம் திருக்கழுக்குன்ற பதிகம். இவ்வளவு காலம் பார்த்ததில் சுவாமி பாடிய தலத்தினுடைய பெயரை வைத்த பதிகம் அற்புதமான பதிகம் இது ஒன்று. ஏன்னா திருக்கழுக்குன்றத்திலே பாடிய இப்பதிகத்தையே இப்பதிகத்தின் தலைப்பாக திருக்கழுக்குன்ற பதிகம் என்று வைத்திருக்கிறார்கள். அது ஒன்றே போதும் திருக்கழுக்குன்றத்தினுடைய பெருமையை விவரிக்க. என்னென்றால் நால்வர்களும் சுவாமிக்கு மேலே பாடல் பெற்ற திருத்தலம். நால்வர் மூவரும் பாடல் பெற்றது. மாணிக்கவாசகரும் பாடியிருக்கார். மாணிக்கவாசக பெருமானுக்கு குருநாதனாக வந்து காட்சி கொடுத்தார். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா பக்தவச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ளே சிவலிங்க திருமேனி இல்லாமல் ஆவுடையார் மட்டும் இருக்கும். திருப்பெருந்துறை போலவே இங்கும் ஆத்மநாதராக இருக்கக்கூடிய நிலையிலே கீழ் கோவிலிலே தாளக்கோவிலிலே ஒரு சிறு கோவில் ஒன்று அமைச்சிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இல்லாமல் ஆவுடையார் இருக்கும். அதான் குறிப்பு. இந்த மாதிரி மாணிக்கவாசக பெருமானுக்கு குருநாதனாக வந்து இங்கு காட்சி கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட பெருமான் மார்கண்டேயர் வந்து வழிபட்ட தலம். ஒரு ஐநூறு அடி உயரமுடைய செங்கல்பட்டுலேருந்து ஒரு பனி பதினாலு கிலோமீட்டர் இருக்கும். ரொம்ப அருமையான பதி. சிறிய மலை தான். ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம மலை மேலே ஏறிடலாம். நல்லா மூர்த்தி நல்லா கம்பீரமாக ரொம்ப அருமையான சிவலிங்க திருமேனியோட சுவாமி காட்சி கொடுக்குறாங்க. சங்கு தீர்த்தம் கீழே வந்து கடலில் தான் சங்கு வரும். அங்கே குளத்தில் சங்கு வர அதிசயம். எடுத்த சங்கெல்லாம் வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். இந்த கழுக்குன்றம் அப்படின்னா கழுகு குன்றம், கழுக்குன்றம் அதான் பட்சி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இரண்டு கழுகுகள் வரும். அப்போ அந்த அந்தணர் வந்து அதுக்கெல்லாம் உணவு கொடுப்பார். நாங்கள் சிறு பிள்ளையில் ஸ்கூலில் கூட்டிகிட்டு போகும்போது இந்த கழுகு வந்தது. ஆனால் இப்போ பல ஆண்டு காலமாக அந்த கழுகு வர்றது இல்லை. ஆனாலும் அந்த அடிப்படையில் இது வந்து பட்சி தீர்த்தம் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. திருச்சிற்றம்பலம் பதிகம் அற்புதமான பதிகம். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு. பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் பாருங்க, படிக்கிறது திருக்கழுக்குன்றத்தினுடைய பதிகம். எடுத்தோன்னு பெருந்துறை பெருமான் மேலே ஏன்னா குருநாதனாக வந்து நாட்கொண்டார் இல்லையா, அதனால் மணிவாசக பெருமானுக்கு திருப்பெருந்துறை பெருமான், திருப்பெருந்துறை தலைவன் இருக்கார். எப்படிப்பட்டவர் அவர் தெரியுமா? பிணக்கே இல்லாதவர். என்னென்னா நம்ம பாருங்கள், நம்ம ஒரு கருத்துக்கு ஒருத்தன் ஒத்து வரலைன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம அந்த கருத்தை எப்படியாவது அவனை திணிச்சு நம்ம வழி கொண்டு வந்துடணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம அப்பா அப்படி கிடையாது.
உயிர் எத்தனை தன்மை உடைய இருக்கோ அது தன்மைக்கேற்றவாறு அவர் தன்னை சுருக்கிக்கிட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரியே போய் அவன் ஆட்கொள்வார். அதான் நம்ம ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த எப்படி போனோம் போப்பா. ஏன்னா இந்த மாடுக்கு ஒரு தறி கட்டிட்டு நூல் கட்டிடுவாங்க, அது பாட்டுக்கு போய் சுற்றும், அதுக்கு ஒரு எல்லை இருக்கும், அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அதுபோல் பெருமானுக்கு தெரியும் யார் யாரை எப்படி எப்படி பிடிக்கணும் அப்படின்னு. அதனால் அந்த நிலையில் அந்த உயிருக்கு மாறுபாடு இல்லாத எதிர்மறையாக போக மாட்டார் சுவாமி. அந்த உயிருக்கு ஏற்ற மாதிரியே போய் பாருங்கள். ஒரு சாதாரணவங்க கூட அந்த குடிப்பழக்கத்தை நிறுத்திட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ பாருங்கள், அவங்களுக்குள்ளேயே ஒரு குருநாதனாக வந்து இப்படி எப்படின்னு ஆட்படுத்துகிறார் சாமி. அதை மாதிரி வந்தவங்க பல பேர் சிவநெறிக்கு வந்து சைவமாகி பெரிய நிலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்ன அர்த்தம்? முரண்பாடு இல்லாமல் அவங்க போக்கிலேயே போய் போய் அவங்களோட அவங்களே ஒருத்தராக ஆகி ஆகி இப்போ நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காரு. இதை மாதிரி யார் செய்ய முடியும்? அதான் பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான். இப்படிப்பட்ட பெருமான். இதில் நல்லா படிக்கிற பையனை முதல் ரேங்க் வாங்குறவர் நல்ல ஆசிரியராக, ஒன்றுமே இல்லாத மட சாம்பிராணி மக்குன்னு வச்சுக்கோங்க, அவரை அந்த பையனை பாஸ் பண்ண வைக்கிறார் பாருங்க, அவர் நல்ல வாத்தியார். இப்போ நம்ம அப்பா எப்படின்னா அவன் மக்கு ஒன்றுமே தெரியாத ஆளுங்களை நம்மளை மாதிரி ஆளுங்களை கூட இப்படிலாம் பேச வைக்கிறாருன்னா அப்போ இவர் தானே நல்ல ஆசிரியர். மிகப்பெரிய கருணை, அது யாராலையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெருமான். அவனுக்கு ஒன்று ரெண்டு பேரா, எல்லா பேரும் அவருடைய பேர். நமச்சிவாயம் இப்படி ஒவ்வொரு பேரும் பெரும் பெருமான் எம்பெருமான் ஆயிரம் ஆயிரம் நாமங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பவர்களுக்கு பேசுபவருக்கு இணக்கில்லாதோர் இன்பமே வரும். இணக்கில்லாத, அதுக்கு ஈடு இணையே இல்லாமல் ஒன்றுமே சொல்ல முடியாது. சிவபெருமான் அருளக்கூடிய இன்பத்துக்கு ஈடு இணை, அதுக்கு உவமை சொல்ல முடியாத ஒரு அன்பு, ஒரு ஆனந்தம், ஒரு இன்பம் அதுதான் வரும்பா உனக்கு. துன்பமே துடைத்து, துன்பம் சுத்தமாக தொடச்சிட்டு போயிடும், உனக்கு பக்கமே அந்த பக்கம் வராது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. யார்? அப்பர் பெருமான். ஏன்னா நாம் யாருக்கும் கொடியல்லோம். ஆனால் ஒரு கண்டிஷன் போடுற, நீ அதை மாதிரி கும்பிடணும்பா. நீ நாம் யாருக்கும் கொடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும் நடலையல்லோம், ஏமாற்போம் பிணியறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. அப்படிப்பட்டவனுக்கு தான் பாட்டு. இப்போ பெருமானுடைய அன்பு எப்படிப்பட்டது பாருங்க. அவன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க சிவன் நாமம் தமக்கே உரிய செம்மேனி அம்மான், அவன் என்னை ஆட்கொண்டு அழைத்திடுமாகில் அவன்தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பல்நாள் அழைத்தால் இவன் என்னை பல்நாள் அழைப்பொழியான் என்று சிவம் எதிர்படுமே. இவன் என்னப்பா எப்போ பாரு இவன் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான்பா இவன் அப்படின்னு ஒரு நாள் சாமி என்ன பண்ணுவாரான், எதிர்பட்டுருவார்.
இப்போ என்ன பண்ணணும்? ஃபோன் எடுத்தோன்னா ஹலோ சொல்லக்கூடாது, சிவாய நம, நம சிவாயம். காலையில் எழுந்திரிச்சோன்னே பிள்ளைகளுக்கெல்லாம் நம சிவாயம் சிவாய நம. எல்லா இடத்துலையும் அவனுடைய பெயரை பிதற்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். முதல் தடவை பா தூங்கும்போது, நண்பர்களை பார்க்கும்போது, எப்போதும் இப்படியே சொல்லிக்கிட்டு தான் எத்தனை இவ்வளோ காலம் ஆயிரும், இவ்வளோ பே பேர் சொல்லிடுவோமே நம்ம நாம ஜபம். அதுதான் உயர்ந்தது. அது மாதிரி பேசினா இன்பம் எல்லா எல்லையில்லா இன்பமும் ஓமையில்லா இன்பமும் துன்பமும் துடைத்து போய்விடும். எம்பிரான் என்னுடைய தலைவன் சிவபெருமான். உனக்கிலாதோர், இப்போதான் முக்கியமான பாயிண்ட், உனக்கிலாதோர் வித்து மேல் விளையாமல் என்வினை ஒத்த பின். எப்படி நல்லா கவனமாக கேட்கணும். எண்ணெயும் எண்ணெயும் தான் சேரும், தண்ணியும் எண்ணெயும் சேராது. ஆக என்று ஒத்த தன்மையுடைய ஒன்று தான் இணையும். இப்போ இரண்டும் ஒரே தன்மை ஆயிடுச்சுன்னா அது இணைஞ்சிடும். அப்போ உனக்கு ஒரு நாள் வினையே இல்லைங்கிறது எல்லாம் தெரிஞ்சது தான். ஏன்னா நீ விமலன் அமலன், நீ வந்து மும்மலம் இல்லாதவனப்பா, உனக்கு ஒரு வினை ஒரு வித்து கிடையாது, பிறப்பு இருக்கா? இல்லை. அப்போ எனக்கும் இந்த மேல் விளையாமல் என் வினை, என் வினையே நான் முழுமையாக நீக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஏறு வினை இல்லை, வந்த வினை திருவருள் உன்னால் நான் கழிச்சுட்டேன், தொல்வினை நீ அழிச்சுட்ட. அப்போ நானும் உன்னை போல வினைக்கழிவு இல்லாதவன், இந்த வினை நீ இல்லாதவன். அதாவது வினை கழிக்க வேண்டியதுன்னு என்கிட்ட ஒன்றுமே இல்லை. அப்போ ரெண்டு பேரும் என்ன வராங்க, ஒத்த நிலைக்கு வராங்க. அதான் இருவினை ஒப்பு. சாமி நான் எப்படி தான் இருவினை ஒப்பு எனக்கு வந்துட்டுதுன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிறது சாமி அப்படின்னு மாணிக்கவாசகர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு, எப்பா நீ ரொம்ப கவலைப்படாத, ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கோ. நீ இன்பமும் துன்பமும் உன்னை பாதிக்கலைன்னு வச்சுக்கோ, நீ இருவினை ஒப்பு வந்துட்டேன்னு அர்த்தம். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். இதான் நம்முடைய சேக்கிழார் பெருமான் அடியாருடைய டெஃபினிஷன் கொடுக்குறார். அடியார்னா யார்? கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர். இன்றைக்கி லட்ச ரூபா வந்தாலும் சரி போனாலும் சரி, ஐயோ போச்சேங்கிறதுக்கு துள்ளி குதிக்கிறதும் கிடையாது. மண்ணை பார்த்தாலும் சரி, அந்த வைர வைடூரியம் பார்த்தாலும் ஒரே மாதிரியான பார்வை. அதே மாதிரி அப்படி இருக்காடப்பா. கூடும் அன்பினில் கும்பிடிலே அன்றி வீடும் வேண்டார். ஏன் வேண்டணும்? அவன் பெருமான் உனக்கு தகுதினா அவரிலே கொடுக்க போகிற, அவர்கிட்ட போய் எதுக்குடா தூங்கிட்டு இருக்க? முதல்ல உன்னை தகுதியாக்கிக்கோ. அப்போ அவன் அருளால் அவன் தாள் வணங்கு. அப்போ இன்ப துன்பத்தை யார் சமமாக பார்க்குறான்? அதை இருவினை ஒப்பு. அங்கே தான் வினைக்கழிவு நமக்கு ஆரம்பிக்கும். நம்ம எப்போ போய் அதில் போய் விழுந்துட்டோம்னா, துக்கத்துலேயோ இன்பத்துலேயோ விழுந்துட்டோம் போது அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. ஆக நாம் இப்போ விஷம் ஓரமாக இருக்குன்னா அது நம்மளை ஒன்றுமே செய்யாது. நாம் போய் அதை குடித்தாதான் நம்மளை போ போட்டு தள்ளிடும். ஆகையினால இந்த வினை எப்போ வேலை செய்யுதுன்னா நாம் அது மேலே போய் பற்றுறதுனால தான் அது வேலை செய்யுது. இதுதான் ரகசியம். அப்போ இருவினை ஒப்பு ஏற்படணும்னா அதை திருவள்ளுவர் அழகாக சொல்கிறார், இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்புறுதல் இலன்.
இன்பம் விளையான், இன்பத்தை நோக்கி இன்ப நுகர்ச்சிக்காக அலையாதவன். இடுமென துன்பம், துன்பம் அது இயல்புவா மனுஷன் வாழ்க்கையில் இன்ப துன்பம் சகஜம். அதை பற்றிலாம் மனு பாட்டு பெருமானைக்கு போய்கிட்டே இருப்பான்னா அவன் துன்புறுதல் இலன். ஒரு நாளும் அவன், ஏன்னா அவன் இன்பத்தை திளைக்கவும் இல்லை, அதனால துன்பத்தில் துன்பப்பட போகிறதும் இல்லை. ஆக இதுதான் இறைவனை ஒப்பு. எப்போ அந்த சமநோக்கு பார்வையும் சமநோக்கு உணர்வும் நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அது அந்தந்த ஆன்மாவுக்கு தான் தெரியும். அது வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ தான் நமக்கு இறைவனை, அப்போ தான் பெருமானோட கலக்குவதற்கு நாம் தகுதியுடையவராகிறோம். அப்போ தான் எல்லா நிலைகளிலையும் நமக்கு ஒரு தியாக உணர்வு, கருணை எல்லாம் பெருமானுடைய குணங்கள் எல்லாமே அந்த ஆன்மாவுக்கு வந்துடும். அப்போ என்ன பண்ணுறாராம் பெருமான், கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இந்த திருக்கழுக்குன்றத்தில் எனக்கு இந்த மாதிரி ஒரு சமநோக்கு நிலை வந்துட்டுது. ஒரு அப்படியே ஒன்று ஜீரோ லேண்டிங்கில் நான் போயிடுச்சு. என் மனசு ஒரு இதுலையுமே விருப்பம் இல்லை, உன்னை தவிர வேறு எதுவுமே எனக்கு உலக இச்சையிலையோ தூக்கமோ எனக்கு எதுவுமே கிடையாதுப்பா. நிலை வந்த உடனே கணக்கில்லாதன்னா எண்ணிக்கையே இல்லாத, கணக்கே இல்லாததுன்னா என்ன அர்த்தம்? இதுவரையிலும் நான் காணாத கோலமெல்லாம் நீ காட்டினேன். நீ இப்படி இருப்ப அப்படி இருப்பேன்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. நீ அதெல்லாம் வைத்து நான் உன்னை உருவகப்படுத்துகிறேன். உன்னுடைய படங்கள்லாம் பார்த்து நீ இப்படி இருப்ப இப்படி இருப்பேன்னு சிந்திச்சேன். கனவுலையும் நனவுலையும் உன்னுடைய தோட்டத்தை கண்டு ரசித்தேன். நான் இப்போ பார்த்தேன்னா பல பல கோலங்களை நீ காட்டுறிய, கணக்கே இல்லாமல். அப்படிப்பட்ட பெருமான் அப்போ தன்னுடைய மெய்யான உணர்வை அப்படியே வெளிப்படுத்துகிறார். அற்புதமான பாட்டு இல்லவா? இந்த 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 மாணிக்கவாசக பெருமானுடைய இன்பத்தினுடைய உச்சத்தை நம்ம அப்படியே ரசிக்கணும். இப்போ நம்ம எவ்வளவு பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே, நம்ம எப்படி பிற்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வருந்தோம். ரெண்டாவது பாட்டு, பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சளக்கனேன் உன்னை சார்ந்திலேன். அது என்ன பிட்டு நேர்படனா, சாமி எப்பயுமே இங்கே வாங்கினதுக்கு பத்து பங்காக தான் கொடுப்பார். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு எல்லாருக்கும் உதாரணம், ஒரு செலந்தி அந்த வாய் நூலால் அவருக்கு ஒரு கூரை போட்டதுங்க. அது இலையெல்லாம் விழக்கூடாதுன்னு. எப்பா நீ வந்து நிறைய கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி கோச்சங்க நாயனார் ஆகிட்டார் இல்லையா? தான் பெருமான் சோழ நாயனார் சோழனாக்கிறார் இல்லையா? அதான் பிட்டு நேரம் ஒரு உதிரி புற்றை எடுத்துகிட்டு போய் வந்தி பாட்டி கொண்டு போய் அந்த தே தேரமும் நிவேத்தியம் பண்ணும். இவர் வந்து ஒரே கூலி வேலை வராரு. இன்னும் அந்த புட்டு உதிரி புட்டில் எடுத்துருந்தா சாப்பிடுப்பா பசியாக வந்து. சரிம்மா நான் இப்போ சா உனக்கு உன் பங்குக்கு நான் வைகை ஆற்ற, வைகை பெருகி வருது, மன்னர் வந்து எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தர் அடைக்கணுங்கிறாரு. உடனே இந்த பாட்டிக்காக இவர் வீட்டுக்கு ஒருத்தர் இவர் போகிறார்.
யார்? சிவபெருமான். அதான் அந்த மண்ணனாலேயே அந்த கோலால் மொத்துண்டு அடியும் வாங்கி என்ன பெருமான் யாருக்காக பாருங்கள், அடியாருக்காக இப்படிலாம் பெருமான் கஷ்டப்படுறாரப்பா. அது நேர்பட சாப்பிட்ட பிட்டுக்கு நேர்பட, அவருக்கு இல்லாத செல்வன் அப்படி இந்த மாதிரி பெருங்கருணை. இப்போ அவரால் நினச்சா ஒரு நிமிஷம் விருந்து போட முடியாதா? அது எதுக்கு போயிட்டு வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து வந்து சுந்தரருக்கு பிச்சை போடணும், சாப்பாடு போடணும். அதனால் பிச்சை எடுத்து வந்து சாப்பாடு போடுற அளவுக்கு சாமிக்கு நிலமை அப்படி இல்லை. அதை அடியாருடைய பெருமையை சாமி விண்ணுக்கு தூக்கிட்டு போகிறார். சாமியே நாலு இடங்களில் பிச்சையேற்றி வந்து போட்டார், விருந்துட்டாருன்னாங்க. அப்படியே சுந்தரர் பெற்ற பெருமை எப்படிப்பட்டது, அடியார் பெருமை எப்படிப்பட்டது அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறார் சாமி. பிட்டு நேர்பட அந்த மண் சுமந்தார் அல்லவா வைகையில், அந்த ம அடைப்பதற்காக மண் சுமந்த பெருமான். அதான் பித்தன்னா, ஏன்பா நீ என்னப்பா நீ உனக்கு இல்லாத ஆற்றலாம் இல்லை, நீ போய் இந்த மாதிரிலாம் செய்யலாமேண்ணா. அப்போ அதுதான் பெருமான். அதான் அப்படியே அந்த உயிர் தன்மைக்கு ஏற்ற மாதிரியே போய் இறங்கி நின்று பணி செய்கிறார். சட்ட நேர்பட வந்திலாத சலக்கணி. சட்டனா உடல். இந்த உடலை பெற்று கூட உன்னிடத்திலே வந்து அந்த உடலை வைத்து தொண்டு செய்து உன்னிடத்திலே வந்து சேர்வதற்காக நான் பயன்படுத்தாத அறிவில்லாத வஞ்சகம்பா நான் வஞ்சிச்சுட்டேன். நீ எனக்கு உடல் கொடுத்த, அறிவு கொடுத்த, நீ எப்படி அடையணுங்கிற விதையும் சொல்லி கொடுத்த, இதெல்லாம் தெரிஞ்சு கூட நான் அதை நான் பயன்படுத்தாத, அப்போ வஞ்சித்தேன் அல்லவா, உன்னை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேனே சாமி. நான் சலக்கனேன், உன்னை சார்ந்திரேன், உன்னை எப்போதும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையிலே என் புத்தி இல்லை சாமி, சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினு கடை ஆயயம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழு குன்றிலே. சிட்டன்னா சித்தன், சித்தர்க்கெல்லாம் சித்தன். சிவலோகன், சிவலோகத்தில் இருக்கக்கூடிய பெருமான், அங்கு அண்டமெல்லாம் பரவி இருக்கிற பெருமான். சிறுநாயினும் கடையாய என், நான் வந்து சிறுநாய், சிறுநாய்க்கு வந்து அறிவே வராது, அது எல்லாத்தையும் கடிச்சு போட்டுரும். அது கார் வயரும் தெரியாது, நல்லது கெட்டதே தெரியாது. கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னு சொன்னால் எது இதெல்லாம் எஜமானுக்கு பிடிக்காதுன்றதெல்லாம் அறிவு வரும், அது வரலாம் அதுக்கு அறிவு வராது. அந்த சிறுநாயை விட நான் கேவலமானவன், எவ்வளோ சொல்லி கொடுத்தா கூட எனக்கு ஒரே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கேனே சாமி. கடையாயையும் கட்டனேனையும், கட்டம்னா கஷ்டம், ஒரே துன்பம் தான் எனக்கு, துன்பமே வடிவானவன் நான். ஒரு துன்பத்தையே செய்துக்கிட்டே இருப்பேன், நானும் துன்பமாகவே இருப்பேன், மற்றவங்களுக்கும் துன்பம் செய்துக்கிட்டே. இது எப்படிப்பட்ட வாழ்க்கை இது? அதான் கட்டணேன கஷ்டம், கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கவன் கஷ்டத்தையே வடிவானவன். அப்படிப்பட்ட என்னை ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இப்படி வந்து என்னை ஆட்கொண்டு இந்த கழுக்குன்றிலே உன்னுடைய காட்சியை காட்டினிய சாமி. மூணாவது பாடலோடு நிறைவு செய்வோம். மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வீணை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். மலங்கினேன்னா அப்படியே செய்வது அறியாது திகச்சி நிற்கிறது. அப்படியே ம இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருவிழாவில் கூட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா அப்பா காணும், புள்ள நிலைமை என்ன ஆகும்? அப்படியே மலங்கி போய் கண்ணில் நீர் தெரிஞ்சு ஓடி அப்படியே கதறி போய் நிற்கும். அதுபோல் நான் நின்னப்பா மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி அப்படியே டேய் அழாதடா அப்படின்னு சொல்லி என்னை தேத்தி மும்மலத்தையும் கெடுத்து பெருந்து எப்படிப்பட்ட எங்கள் அப்பன் சிவபெருமான் அப்பா மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன். அப்படிப்பட்ட உன்னுடைய பெருந்துறை குருநாதனாக எனக்கு கிடச்சி கூட உன்னை விட்டுட்டு நான் விலகி போயிட்டேனேப்பா. ஐயோ எவ்வளோ வருத்தப்படுறார் பாருங்க. இதெல்லாம் நம்மளை சொல்லி நேரடியாக நம்மளை திட்டலாம் இவர், ஆனால் அவர் தன்னையே சொல்லிக்கிறார் பாருங்க. எவ்வளோ பெரிய ஞானி. இப்படிலாம் பண்ண உன்னை மும்மலத்தெல்லாம் கெடுத்து நல்ல வேலையாக கொண்டு வந்து வச்சேனே, அப்போ கூட என்னை விட்டு ஓடி போட்டியடா. விளங்கினேன் வினைக்கேடனேன். நான் இந்த வினையே வினை வழியே நடந்துட்டேன். கொஞ்சம் கூட அறிவு வழியாக நீ கொடுத்த அறிவை நான் பயன்படுத்தலையே. நான் ஓடுற தண்ணியில் பாசம் பிடிக்காது, நான் நான் வினையை நான் தேங்கின நீர் ஆகிட்டேனே, நான் குட்டையாகி போயிட்டேனே, ஒன்றிலே போய் சிக்கிக்கிட்டு இருக்கேனே பற்றில், அப்போ எங்கேருந்து எனக்கு பாசி பிடிக்கத்தான் செய்யும். அதனால தான் வினை எனக்கு பற்றிடுச்சு. நான் போய் அது மேலே விழுந்துட்டேன், அது என்ன பட்டுச்சுன்னு நான் அதை குறை சொல்லிகிட்டு இருக்கேனே சாமி. வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். ஐயோ இனிமே நான் வரப்போகிற வினை என்னென்ன வரப்போதோ தெரியலையே. இதுதான் பெரிய பயம் எல்லாருக்கும். ஏன்னா இவன் பண்ணதெல்லாம் சேர்த்து ஒன்றா வந்தால் என்ன ஆகும்? அது வரும் வினை ரொம்ப ஆகாமியம் தான் இருக்கிறதுல மோசம். ஏன்னா இப்போ வந்த வினைனா நம்ம எடுத்து வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ ஓரளவுக்கு நமக்கு நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் வரக்கூடியதை நினச்சா என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? எந்த பிறப்பு கிடைக்குமோ, என்ன ஆக போகிறோமோ தெரியலையே. அதுதான் பெருமானை இப்போத்துலேருந்து பிடிச்சிக்கோங்கப்பா. அவர் என்ன உற்றார் ஆர்வலரோ யாருமே வரமாட்டாங்க, இவர் ஒரு ஆள் தான் நமக்கு வரணும். அப்போ இவர் இப்போவே நம்ம கெட்டியாக காலை பிடிச்சிக்கணும் இல்லையா? மேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே. தான் ரொம்ப முக்கியம். அப்படியே விளங்கி நின்று உன்னுடைய திருவடியை ரெண்டுத்தையும் எனக்கு காட்டிட்டேன். ஆனால் வச்ச இடம் தெரியாமல் தொலைச்சிட்டேன் சாமி, தொலைச்சிட்டேன். நான் இப்படிப்பட்ட உன் பெருமான் நீ அதை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை கொண்டு வந்து இப்படிலாம் பெருமானுடைய திருவடியெல்லாம் காட்டி என்ன பண்ணேன், அவனை வச்ச இடத்த காணாத அப்படியே கலங்கி போய் நிற்கிறேன். அதாவது வைப்பிடம் இன்றியே கலங்கினேன். சாமியும் ஒன்று விட்டுட்டேனே சாமி, ஒரு செகண்டு தான், ஒரே ஒரு செகண்டு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு பெரிய விரதம் இருந்து போகிறாங்கன்னு வைங்களேன், ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் அப்படி விரதம் இருந்து போகிறாங்க.
அந்த விரதமெல்லாம் நல்லா இருப்பாங்க. அந்த விரதம் முடி போய் அந்த விரதம் முடிக்கிறாங்க. முடித்த அடுத்த நிமிடம் ரொம்ப மனசு மனசு கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, எவ்வளவு நாள் இருந்தோமோ அந்த நாள் தன்னுடைய இல்லத்துக்கு வருவதற்குள்ள அவ்வளவு தான் செய்த முன் தவறுகளை எல்லாத்தையும் அவங்க முழுமையாக அதை ஊருக்கு வர்றதுக்கு முந்தையே பண்ணக்கூடிய அவங்க நிறைய ஆன்மாக்கள். அப்போ தேக்கி வச்ச டேம் தண்ணி அப்படியே உடைச்சி நாலா பக்கமாக போயிடும். அது போல் தான் தவம் போயிடும். அதான் இங்கே சொல்கிறாரு, இப்படி எல்லாமே நல்லா கூடி வந்த நேரத்தில் பானை உடைஞ்ச மாதிரி எல்லாமே போயிடுச்சே. அதனால தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மற்று பற்று இல்லாத ஒரு நிலை, இப்போ அந்த அந்த மேலேயே ஒரே எண்ணத்திலேயே இருக்கணும். ஏதாவது ஒன்று அப்படி நழுவல் வந்ததுன்னா உடனே ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுனீங்கன்னா டப்புன்னு அது கட்டாயிரும். உடனே நான் அப்பாவோட திருவடிக்கு வந்துடும். அந்த பற்று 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 அது சொல்லிக்கிட்டே இருக்கணும். உன்னை தவிர பற்று இல்லை, பற்று இல்லை, பற்று இல்லை, பற்று இல்லை, அது சொல்லிக்கிட்டே அடி மேலே அடி அடித்தா தான் அந்த குரங்கு அடங்கும். அதனால் அப்படியே சொல்ல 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 தான் இந்த மனதை வந்து செம்மைப்படுத்த முடியும். இல்லைன்னா முடியாது. அது பாட்டு குரங்கு எங்கெங்கேயோ போய் நம்மளை போய் தள்ளி விட்டுரும். அதான் இங்கே சொல்கிறார், வைப்பிடம் இன்றிய வச்ச இடம் தெரியாமல் கலங்கி போய் நிற்கிறேனே, கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றில்லை. இங்கே தான் நம்ம அப்பா, நீ இவ்வளோ மோசமானாலும் பரவாயில்லடா, அப்போ கூட அப்படியே கீழே இறங்கி வர்றார். கீழே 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 இறங்கி வர்றார். இறங்கி வந்து இன்னும் கலங்காத, நான் போ நான் இருக்கேன் உனக்கு தாய் தகப்பனா, நீ பொருட்காட்சியில் காணாம போயிட்டியா பரவாயில்ல, கவலைப்படாத. நம்ம அவங்க அந்த அப்பா அம்மா மாதிரி வேஷம் போட்டுன்னே வருவார் அப்பா. அவர் தான் பல பல வேடங்காரராச்சே. எப்படி நம்ம ரத்னாவதிக்கு வந்து பேர்காலம் பார்த்தாரு பாருங்க, அவங்க அப்பா மாதிரியே வந்து இப்படிலாம் பண்ணார் அப்பா, தாயுமானார். நம்மளை விட்டுருவாரா நம்மளை? அதனால் நம்ம அப்பா நம்ம கட்டாயமாக கடை சேர்ப்பார். சிவாய நம சிவாய நம.